வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று பாராளுமன்றம் கூடியிருக்கிறது. இன்றைய பாராளுமன்றம் கூடிய போது உங்களுக்கு ஒரு சில விடயங்களை நான் சொல்லித்தர வேண்டும். என்னென்றால், பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற அமர்வுகள் காலை ஒன்பதரையிலிருந்து மாலை ஐந்தரை வரைக்கும் சாம சாதாரணமாகவும், இப்போது வரவு செலவு திட்ட விவாதங்கள் நடப்பதால் ஆறரை வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகள் நடக்கும். அந்த பாராளுமன்ற அமர்வுகளின் போது ஒன்பதரையிலிருந்து பத்து மணி வரைக்கும் கேள்விக்குரிய பதில்கள், நீங்கள் வேண்டிய விருப்ப விருப்பமாக இருந்தால் ஏதாவது ஒரு பாராளுமன்ற அமைச்சரிடம், கபினட் அமைச்சரிடம் கேள்விகளை கேட்கலாம். அதன் பிறகு பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அவர்கள் பாராளுமன்றத்திலே வழமையாக விவாதங்கள், குழுநிலை விவாதங்கள், கமிட்டி ஸ்டேஜஸாக இருக்கலாம், அல்லது பாராளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையுமே செய்வார்கள். ஸோ இன்று அந்த நடக்கின்ற அதே வேளையிலே பாராளுமன்றத்திலே முதலாவது மாடியிலே கொமிட்டி ரூம்ஸ் எனப்படுகின்ற ரூம்ஸ் இருக்கிறது. அங்கே முக்கியமான கொமிட்டி, அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், கொமிட்டி என்றால் குழுக்கள், பாதுகாப்பு தொடர்பான குழு, கோப் கமிட்டி என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கோப்பா கமிட்டி என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். கோப்பன்னு சொன்னால் அரசாங்கத்தின் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாக கோப்பா, அதோ எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எக்ஸ் அது சம்பந்தமாக கோப் குழு, அதாவது அப்படி கணக்க ஒழுக்க ஒழுக்கவியல் குழு, அப்படி கணக்க குழுக்கள் இருக்கிறது. ஸோ இந்த குழுக்களின் மீட்டிங் நடக்கும்போது இன்றைய தினம் பின்னேரம் ரெண்டு முப்பது மணிக்கு எங்களுடைய பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு மற்றும் பார்லிமெண்ட்ஸ், அதாவது வந்து police security and parliament affairs குழுக்கள் நடந்திருந்தது. ஸோ அங்கே நான் இன்று இன்றைய தினம் அழைக்கப்பட்டு பிரசன்னமாக இருந்தேன். அப்போது எங்களுடைய ப சக பாராளுமன்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் வந்திருந்தார்கள். ஸோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்திருந்து அவர்கள் சாதாரணமாக அதை அந்த கொமிட்டியை, அதாவது அந்த குழுவை போலீஸ் அமைச்சர் ஆனந்த விஜயலால் நினைக்கிறேன், அவர்கள் தான், அவருடைய பேர் ஆனந்த விஜயலால் நினைக்கிறேன், அவர் தான் அந்த அந்த போலீஸ் குழுவை வந்து சபாநாயகர், அதாவது அந்த சபைக்கு முதல்வராக இருப்பார். அங்கே டிஐஜி, சீனியர் டிஐஜியிலிருந்து ஐஜிபியிலிருந்து அனைவரும் அழைக்கப்படுவார்கள். அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுமென்றால் கேள்விகளை கேட்கலாம், அது சாதாரண வழமை. ஸோ இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் அங்கே விவாதிக்கப்பட்டது. ஒன்று முக்கியமான விடயம் உங்களுக்கு சொல்லுகிறேன், DUAL CITIZENSHIP. அதாவது வந்து எங்களுடைய மக்கள் உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து எழுபதுகளிலிருந்து வெளிநாடுகளுக்கு, முக்கியமாக யூரோப் கண்ட்ரிகளுக்கு போய் யூரோப் கண்ட்ரிகளிலே இருந்து வாழ்ந்து அங்கத்த சிட்டிசன்ஷிப் எடுத்து அகதி அந்தஸ்து கோரி சிட்டிசன்ஷிப் எடுத்து வாழ்ந்து வருகிறார்கள். இப்போது எல்லாருக்கும் ஸ்ரீலங்காவுக்கு வர விருப்பம். ஸோ எனக்கு தொடர்ந்து கன அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. DUAL CITIZENSHIP எடுப்பதற்கு வெளிநாடுகளிலே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே அது தம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே கதைக்கிறது. சாதாரணமாக எம்பசியிடம் போய் DUAL CITIZENSHIP அப்ளை பண்ணினால் மாதம் வருடக்கணக்காக காத்திருக்க வேண்டியிருக்கேன். ஸோ பல தடவை இன்று நான் நினைக்கிறேன் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக சம்பந்தப்பட்ட அந்த சிட்டிசன் சிட்டிசன்ஷிப் வழங்குகின்ற உத்தியோகத்தர்களும் என்று அழைக்கப்பட்டிருந்தவர். அதிலே நான் இந்த விடயங்களை கதைத்திருந்தேன். எனக்கு சொல்லப்பட்ட முக்கியமான விடயம், வெளிநாட்டில் இருந்து கொண்டு அந்த எம்பசியூடாக சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணும்போது அவர்கள் அதை கொடுப்பதில்லை, இங்கே ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புவதில்லை என்று. அப்போது அந்த சம்பந்தப்பட்ட ஆஃபீஸர் எனக்கு சொன்ன பதில், அந்த எங்களோட குழுவுக்கு சொன்ன பதில், வெளிநாட்டில் இருக்கின்ற நீங்கள் DUAL CITIZENSHIP அப்ளை பண்ணும்போது அதை கொடுப்பதா இல்லையா என்பது தொடர்பாக முடிவெடுப்பதற்காக ஒரு சில போலீஸ் அறிக்கைகள் தேவைப்படுகிறது. ஸோ அந்த போலீஸ் அறிக்கை அறிக்கைகளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள தாமதம் இருப்பதால் தான் இங்கே DUAL CITIZENSHIP தருவதில்லை என்று சொல்லி இவர்கள் கூறியிருந்தார்கள். அப்போது நான் மற்றும் எங்களுடைய டாக்குமெண்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், எங்களுடைய பிறந்த இடம், ஐடென்டி கார்டு, அவைகள் ஒன்றுமே நீங்கள் சப்மிட் பண்ணாததால் தான் அந்த DUAL CITIZENSHIP வழங்கப்படுவதில்லை என்று சொன்னார்கள். அப்போது நான் சொன்னேன், இல்லை அது வழங்கப்பட்டும் முக்கியமாக ஜெர்மன் எம்பசியிலிருந்து இது சம்பந்தமாக எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. ஜெர்மனிலிருந்து ஒரு அம்மாவரால் தொடர்ந்து அழைப்புகளை ஏற்படுத்தி சொல்லி கொண்டிருந்தவா கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாகியும் DUAL CITIZENSHIP அப்ளை பண்ணி என்று. அப்போது இவர்கள் சொன்னார்கள், யார் அப்ளை பண்ணினாலும் ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது போய் எங்களோட ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிடம் கதைத்தால் அவர்கள் அதை இலகுவாக செய்து தருவார் என்று. அது தவிர அதுக்குரிய வெப்சைட் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனக்கு தெரியவில்லை, போய் பாருங்கள் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில். அதுவும் தவிர அதற்குரிய சிறப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதற்குரிய சிறப்பு தொலைபேசி இலக்கங்கள் இருப்பதாகவும் சொன்னார்கள். ஸோ அதையும் சற்று நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த விடயங்களையும் இன்றைய பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறேன். இரண்டாவது விடயம் என்னென்றால், எங்களுக்கு எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் யாரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இன்று வந்திருந்தார். வந்திருந்து அவர் தன்னுடைய முறைப்பாட்டினை எங்களுடைய போலீஸ் மினிஸ்டருக்கு கொடுத்து கொண்டிருந்தார். என்னென்றால் தையிட்டி விகாரை. ஸோ தையிட்டி விகாரை தொடர்பாக அவர் என்ன சொன்னார் என்றால், அந்த தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வது தான் இருபது மாதங்களாக ஆர்ப்பாட்டம் செய்வதாகவும், ஸோ இருபது மாதமாக நீங்கள் அரசியல் செய்கிறீங்க தையிட்டி விகாரையில் ஒன்றும் நடக்கல. அது தவிர அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போனவர்களை பலாலி போலீசார் வந்து விசாரணை அழைத்திருக்கிறார்கள். முக்கியமாக தனக்கு நீதிமன்ற அழைப்பாணையை சிங்களத்தில் அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லியும், அது இல்லாட்டி தன்னை அரெஸ்ட் பண்ண முற்படுகிறார்கள் என்று சொல்லியும் பாராளுமன்றத்திலே வந்து அந்த சிறப்பு குழுவிலே சொல்லியிருந்தார். அப்போது போலீஸ் மா அதிபர் அதை சொன்னார் என்னென்றால், நாங்கள் உங்களுக்கு தமிழில் அனுப்புவதற்குரிய வேலைகளை செய்கிறோம் என்று. உண்மையாகவே சிங்களத்தில் அனுப்புவதுன்றது ஒரு பிழையா அடிப்படையிலே பிழையான குற்றம். நான் கூட சண்டை சண்டை பிடித்திருப்பேன், எனக்கு அதை வாசிக்க முடியாது, தமிழ் அல்லது ஆங்கில கடிதத்தை கொண்டு வாருங்கள் என்று. அது உண்மை. ஆனால் அந்த ரெண்டாவது விடயம் என்னவென்றால், தங்களை இவர்கள் அரெஸ்ட் பண்ண முற்படுவதாகவும் மற்றும் தனது மனைவிக்கு சிங்களம் தெரியாது என்றும் சொல்லியிருந்தார். அதோடு இன்று மனோ கணேசன் அவர்களுடைய பிள்ளையின் கல்யாண வீடு நடந்திருந்தது. ஸோ அங்கே போகும்போது கூட தனக்கு த்ரெட் வந்திருந்ததாக கூட போலீஸ் அமைச்சரிடம் சொல்லியிருந்த போது அவர்கள் அதை பார்ப்பதாக சொல்லியிருந்தார். அதே நேரம் அந்த பிடிஏ தொடர்பாக கதைக்கப்பட்டது. என்னென்றால் அது கூட கஜேந்திரகுமார் எம்பி கதைத்தது ஒரு விடயங்களில் சரியோ என்று பார்க்கிறேன். இப்போது கூட அந்த உங்களுக்கு தெரியும் கணேமுள்ள கொலை, அது தவிர ஹல்ஸ்ட்ரோப் ஸ்ட்ரீட் அந்த நீதிமன்ற கொலை இரண்டையுமே பிடிஏ பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டுக்குள் தான் அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது வந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் அதுக்குள்ளேயே அதுக்குள்ளாகவா அரெஸ்ட் பண்ணீங்கள் என்று கேட்டபோது போலீசார் சொன்னார்கள் ஆம் என்று. அப்போது இவர் சொன்னார் பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் மக்களுக்கு மட்டும்தான், அதை அது என்னத்துக்கு ஆரம்பிக்கப்பட்டது என்று இவர் போலீசாருக்கே தெரியவில்லை. ஆகவே இது தொடர்பாக தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்று. அப்போது நீ எனக்கு ஞாபகம் சரியாக தெரியவில்லை, எங்களுடைய அமைச்சர் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னார் அது தொடர்பாக நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் சில நேரங்களிலே தீவிரவாதம் என்பது தமிழ் தீவிர தமிழ் மட்டுமல்ல தீவிரவாதிகள், தெற்கிலும் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை சில நேரம் அரெஸ்ட் பண்ணுவதற்கு அதை நாங்கள் பாவிக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். இதன் அடிப்படை என்னென்றால் பயங்கரவாத தடை சட்டம் இனிமேல் எடுக்க போடு போவதில்லை என்பதுதான் அடிப்படையான தடை சட்டம். அதுக்கு மாற்றீடான எந்த தடை சட்டமும் இலங்கையில் இல்லாதபடியால் தாங்கள் அதை எடுக்கப் போவதில்லை என சொல்லியிருந்தார். அது தவிர இன்னொரு முக்கியமான விடயம், இவர் நான் அப்போது சொல்லியிருந்தேன் எங்களோட டிசிசி மீட்டிங்கிலே ஜனாதிபதியிடம் கதைக்கப்பட்ட விடயம், அதுக்கு மாற்றீடு வழங்க வேண்டிய விடயம், அது தவிரவும் நான் ஹாமதுருவை சந்தித்த விடயம், அவர் இருபத்தொரு ஏக்கர் இருக்கிறது, பதினஞ்சு பதிமூன்று ஏக்கர் வேண்டாம் தான் தருகிறேன் என்று சொல்லுகிறார், மிச்சம் எட்டு ஏக்கர் தான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். அந்த விடயங்கள் சம்பந்தமாக சொல்லியிருந்தேன். அதன் போது அவர்கள் சொன்னார்கள் அது சம்பந்தமாக தாங்கள் பார்ப்பதாக என்று. ஏனென்றால் நாங்கள் மட்டுமல்ல யாருக்கும் அரெஸ்ட் பண்ணுவதற்கு அரெஸ்ட் பண்ணப்படுவதற்கு பயம், ஆனால் அதற்கு பயந்தவன் நான் இல்லை. அப்போது நான் எங்களுடைய ஐஜிபியிடம் ஒரு வினயமாகவும் ஒரு ஜோக்காகவும் சொல்லியிருந்தேன், ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினரை எல்இடி லைட் பாவித்ததற்காக நீங்கள் ஃபோனை ட்ரைக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுகிறீர்கள், ஆனால் இன்னும் செவ்வந்தியை அரெஸ்ட் பண்ணவில்லை என்று. அப்போது அவர் சொல்லியிருந்தார், ஆம் அது சரிதான், என்னவென்றால் நாங்கள் அது தொடர்பாக பார்க்கிறோம், எல்இடி லைட் போட்டதற்காக அரசு அரெஸ்ட் பண்ணியது தொடர்பாக தான் பார்க்கிறேன் என்று மலுப்பல் கதை ஒன்றை சொல்லியிருந்தார். அதையும் விடுவோம். அது தவிரவும் இன்னொரு விடயம் கதைக்கப்பட்டது, முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய முக்கியமாக நானும் ரிஷாட் பதியுதீன் அவர்களும் வந்திருந்தார்கள். என்னுடைய பெயரையும் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய பெயரையும் பாவித்து எங்களை அஹ், கொலை செய்வதாக முகப்புத்தகங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது கதை. ஸோ அதை நாங்கள் சொன்னோம், இப்படி இருக்கிறது. நான் அஹ், நான் கூட பல தடவை கொடுத்திருக்கிறேன் என்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தர சொல்லி. அப்போது அங்கே எடுக்கப்பட்ட விடயம் அஹ், என்னுடைய பாதுகாப்பு தொடர்பான கடிதம் ஐஜிபிக்கு அனுப்பப்பட்டிருக்கவாகவும், அதை அவர்கள் த்ரெட் அசஸ்மெண்ட், எனக்கு எவ்வளவுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று பார்க்கிறார்கள் என்றும், பார்த்த பின்பு உயிருக்கு பாதுகாப்பு இருந்தால் தருவதாகவும் சொல்லியிருந்தார். நான் அப்போது தெளிவாக சொன்னேன், என்னுடைய உயிரை பாதுகாக்க கையால் அடித்தால் பரவாயில்லை, நான் கையால் அடித்து சமாளித்துக் கொள்வேன், துவக்கால் சுட்டால் கல்லால் தான் எறிய வேண்டும் என்று அப்போது எல்லாரும் சிரித்தார்கள் என்றால் அது சிரிக்கக்கூடிய விடயம் அல்ல. அஹ் எங்களுடைய ரிசார்ட் பதியுதீன் கூட கிளிநொச்சியில் முல்லைத்தீவு போகும்போது நான் நினைக்கிறேன் சில பேர் வட்ட அவரை சுற்றி வளைத்து அவரோட பிரச்சனைப்பட்டு அடிபட வெளிக்கிட்டதாகவும் ரிசார்ட் பதியுதீன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ இந்த விடயங்கள் இன்றைய தினம் பாதுகாப்பு குழு கமிட்டியில் கதைக்கப்பட்டது. இது மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.